ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து எதிரான ஐந்து போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி தொடரை நாங்கள் தாங்க வெல்வோம். எங்களோட பிளான் இதுதான். இங்கிலாந்து ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாது. கண்டிப்பாக இந்த தொடரை நாங்கள் நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக இங்கிலாந்து அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு இந்திய அணி T twenty captain Suryakumar Yadav. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டி குறித்தும் அணிகள் குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்கார் ஓப்பனாக. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று தாங்க இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க, ஃபுல் யங்ஸ்டாராக அறிவிச்சிருக்காங்க. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, சூரியகுமார் யாதவ், எங்கள் அணி ஒரு இள இள அணி கொண்ட அணியாக இருக்குது, கண்டிப்பாக பார்க்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம் சஞ்சு சாம்சன்லாம் ஓப்பனிங்கில் சூப்பராக விளையாடுறாங்க. அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி நல்லா ஆஸ்திரேலியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. மற்றபடி ரிங்கு சிங்லாம் உங்களுக்கு சொல்ல வேணாம், எல்லாருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் இந்தியாவில் நடக்குது, எங்களுக்கு நல்ல அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லாமல் ஐந்து போட்டி டி டுவெண்ட்டினால இது ஒரு பெரிய சீரீஸ். கண்டிப்பாக எனக்கு இந்த போட்டி இந்த சீரீஸை வென்றணும். இங்கிலாந்து அணி நல்ல பலம் வாய்ந்த அணி தான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் எங்கள் நாட்டில் வரும்போது அது எந்த அணியான இருக்கட்டும், எங்களுக்கு தான் பலம் அதிகம். அதனால் கண்டிப்பாக இந்த சீரீஸை நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம் இந்த தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சூரியகுமார் யாதவ் பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா நல்லா இருக்குது இந்திய அணி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி அணி செம்மையாக இருக்குது. எப்படி சொல்கிறது, டெஸ்ட்டு போ டெஸ்ட்டு டீம் பார்த்தீங்கன்னா ஜோக்கராக இருந்தாலும் டி டுவெண்ட்டி டீமு செம பலமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி இந்த தொடரே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெல்லுன்னு சொல்லலாம். ஆனால் அது எப்படி ஜெயிக்கும், மூணுக்கு ரெண்டுனா இல்லை நாலுக்கு ஒன்றுனா இல்லை அஞ்சுக்கு அஞ்சுன்னு ஜெயிக்குமான்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்தளவுக்கு டீம் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் போயிட்டு சவுத் ஆஃப்ரிக்காவே மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு நம்ம இந்திய அணி சீரீஸை ஜெயிச்சாங்க. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா கண்டிஷனில் விளையாடுறது கஷ்டம். அதிலே சஞ்சு சாம்சன்லாம் ரெண்டு ஹண்ட்ரட் வச்சாருங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல ஒரு டீமாக தான் வந்துட்டு இருக்காங்க. சூரியகுமாரோட கேப்டன்ஷிப்பாக இருக்கட்டும், இள வீரர்கள் நம்ம வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர் எல்லாமே செமையாக பண்ணுறாங்க. நம்ம ஸ்பெஷலி சொல்லி ஆகணும், சூரியகுமார் அதோட கேப்டன்ஷிப் செமையாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஐபிஎல்ல கூட கேப்டன்ஷிப் பண்ணதில்லை, டேரெக்டாக இந்திய டீமுக்கு கொடுத்து பண்ணுறாருன்னா உண்மையாக பெரிய விஷயம். அதனால் கண்டிப்பாக இந்த சீரீஸில் வேறு அக்சர் பட்டேலுக்கு வைஸ் கேப்டன் கொடுத்துருக்காங்க. என்னன்னு தெரியல, ஹர்திக் பாண்டியா தான் இருந்திருப்பார், ஏன்னு தெரியல, ஏதோ கொடுத்துருக்காங்க. ஓகே, டிசிஷன் எது இருந்தாலும் மாற்றி ஏற்றா தான் எதனா ஒரு மாற்றம் வரும். ஓகே, பரவாயில்ல. ஆனால் நம்ம இந்த சீரீஸில் கண்டிப்பாக இங்கிலாந்து அணியோட ஸ்குவாட் ஒன்றும் இல்லை. மேக்ஸிமம் இன்றைக்கி இல்லை நாளைக்கு கண்டிப்பாக ஸ்குவாட் விட்டுருவாங்க. கண்டிப்பாக நான் யார் யார் இடம் பெற்றிருக்காங்கன்னு சொல்கிறேன். ஆனால் இந்த சீரீஸை இந்திய அணி தாங்க ஜெயிக்கும், என்னோட கணிப்பு அதுதான். நீங்கள் சொல்லுங்கள், இந்த சீரீஸை யார் ஜெயிப்பாங்க? இந்திய அணி ஜெயிக்குமா இல்லை இங்கிலாந்து அணி ஜெயிப்பாங்க? இல்லை எந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ், இல்லை இந்திய அணியில் எந்த மாதிரி ஒரு பிளேயர் இடம் பெறல, உங்கள் உங்களோட பெஸ்ட்டு பிளேயர் இருப்பாங்க, இவங்க இடம் பெறலப்பா அப்படின்னு யாருன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ருத்ராஜ் போடுவீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் நீங்கள். ஆனால் ருத்ராஜ் ஓகே, இருந்தாலும் என்ன பண்ணுறது, செலெக்ஷன் பண்ணல, பரவாயில்ல. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.